இந்த நெட்டு, internet, எவ்வளோ பேர் உங்களோட இன்டர்நெட்டை அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரத்துக்குனாலும் ஆஃப் பண்ணி வைப்பீங்க? உங்கள் மொபைல் டேட்டாவையோ உங்களோட வைஃபையும் ஒரு அரை மணி நேரத்துக்கு ஆஃப் பண்ணி வைப்பீங்க? யோசிச்சு பாருங்க. எத்தனை பேர் செய்கிறீங்க? ஒரு 24 மணி நேரத்தில், இல்லை நீங்கள் முழிச்சுக்கிட்டு இருக்க நேரத்தில், இல்லை தூங்குற நேரத்தையும் சேர்த்து எடுத்துக்கோங்களேன், 24 மணி நேரத்தில் எவ்வளோ டைம் நீங்கள் மொபைல் டேட்டாவை ஆஃப் பண்ணுறீங்க? எவ்வளோ நாள் நீங்கள் இன்டர்நெட்டோடைய கனெக்டடாக இல்லாமல் இருக்கீங்கன்னு யோசிச்சு பாருங்க. ரொம்ப கம்மி. எப்போ வந்து இந்த ஃப்ரீ டேட்டாலாம் வந்துச்சோ, இந்த மாரி டேட்டா பேஸ்டு ஃபோன் சர்வீசஸ் வந்துச்சோ, அப்பயே நாம் வந்து 24 மணி நேரமும் நெட்லேயே கனெக்டடாக இருக்கும். நம்மளையும் யாரோ கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க, நாமளும் ஏதோ ஒரு மாய வலைக்குள்ளார விழுந்துக்கிட்டே இருக்கும். எப்போ பாரு 24 மணி நேரம் மெசேஜ் வந்து அடுத்த செகண்ட் நம்ம பக்கத்துல என்ன ஒருத்தன் கூப்பிட்டுக்கிட்டே இருப்பான், ஏ நண்பா வாடா, இங்கே வாடா, அங்கே வாடான்னு கூப்பிட்டுட்டே இருப்பான். நம்ம அவனை திரும்பி கூட பார்க்க மாட்டோம். ஆனால் மெசேஜில் டிங்குன்னு ஒரு மெசேஜ் வரும், ஹாய்னு ஒரு மெசேஜ் வரும், உடனே அதுக்கு உடனே நம்ம கவனத்தை செலுத்துவோம். இப்படி நம்ம நிறைய அன்ப்ரொடக்டிவான விஷயங்களுக்கு அந்த internet நம்மளை இழுத்துட்டு போகும். தேவையில்லாத விஷயங்கள்ல நம்ம முழுகுவோம். நம்ம ஒரு ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு ஏதோ ஒரு நம்ம வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் வந்திருக்கும், அதில் ஒரு ஃபேஸ்புக் ரெஃபரன்ஸ் வந்திருக்கும், அந்த ஃபேஸ்புக்கை ரெஃபர் பண்ணி உள்ளே போவோம், அதை பார்ப்போம். ஒரு செய்தியாக இருக்கலாம், ஏதோ ஒன்று விஷயமா இருக்கலாம், அதை நம்ம பார்த்துட்டு வெளியே வரணுமா இல்லையா? நம்ம வரமாட்டோம். நம்ம என்ன பண்ணுவோம்னா அடுத்தது அப்படியே ப்ரௌஸ் பண்ண ஆரம்பிப்போம். 1 1 1 1 டைம் போனதே தெரியாது. ஒரு முக்கால் மணி நேரம் அதில் ஸ்பெண்ட் ஆகுது. முக்கால் மணி நேரம் சொல்கிறேன், இது மாதிரி எவ்வளோ மணிக்கணக்கில் உட்காந்துருக்கவங்களாம் இருக்கிறாங்க. ஸோ நம்ம முடிஞ்ச வரைக்கும் நிறைய டைம் இன்டர்நெட்லேருந்து டிஸ்கனெக்டடாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. நிறைய எவ்வளோக்கு எவ்வளோ நிறைய டைம் நீங்கள் நெட்டில் கனெக்டடாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்கள் ப்ரொடக்டிவான வேலை எதுவுமே செய்ய மாட்டீங்க அப்படின்னு சொல்லி அவர் இதில் குறிப்பிடுறார். ரொம்ப நல்ல விஷயமா எனக்கு பட்டுச்சு. அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர்னாலும் இனிஷியலாக பழகுங்க. இந்த மொபைல் டேட்டாவையும் வைஃபையும் கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஃபோன் ஓரமாக இருக்கட்டும், யாராவது எசென்ஷியலாக ஃபோன் அடித்தா மட்டும் எடுத்து பேசுங்க. அந்த மாதிரி வச்சு பாருங்கள். இது ஒரு ட்ரை பண்ணி பாருங்க.